திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அறுபதாம் ஆண்டு வைர விழா. திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை துவங்கப்பட்டு அறுபதாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு வைரவிழா நிகழ்வு மருத்துவக் கல்லூரி ஆடிட்டோரியத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் அவர்கள் தலைமை தாங்கினார். தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்துல் வஹாப், ரூபி ஆர் மனோகரன், திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் வி எஸ் ஆர் ஜெகதீஷ் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் பங்கேற்றனர். மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலன், கண்காணிப்பாளர் பாலசுப்பிரமணியன் மற்றும் ஏராளமான மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்களும் விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக கல்லூரி மருத்துவ மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு மற்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் இணைந்து சிறப்பாக பணியாற்றிய மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்களுக்கு பதக்கமும் கேடயமும் வழங்கி கௌரவித்தனர்.